ஓம் நமோ வெங்கடேஷாய. சென்னையில் 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த திருப்பதி பெருமாளை போலவே இருக்கும் பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் கோயில் இருக்குது. அந்த கோயில் பற்றின இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். திருப்பதிக்கு ஒரு சிலரால் போக முடியாமல் இருக்கலாம். அவங்க அவசியம் இந்த கோயிலுக்கு வாங்க. மூலவர் பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் திருப்பதி பெருமாளை போலவே இருக்கார். கிட்ட போய் நம்ம பொறுமையாக சேவிக்கலாம். எங்கே இந்த கோயில் இருக்குது அப்படின்னா சென்னை பெரியமேட்டில் இருக்குது. நான் எப்படி ரீச் ஆனேன்னா சென்னை பார்க் ஸ்டேஷனில் இறங்கி மெட்ரோ சப்வே வழியாக ரிப்பன் பில்டிங் கிட்ட வந்தோம் அப்படின்னா எதிர்த்தாப்புல ஒரு ஹோட்டல் கிட்ட குறுகிய சந்து மாதிரி இருக்கும். அதில் உள்ள நுழையிறப்போ இம்மிடியட்டாக லெஃப்ட் எடுக்கணும். இப்போது நம்ம இருக்கிற ரோடு வந்துடும், லாலாக்குட்டி ரோடு. அதாவது ஹோட்டலுக்கு ஒட்டின மாதிரி ஒரு குறுகிய சந்து வரும். அதன் வழியாக போகிறோம் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குற லெஃப்ட் சைடில் திரும்பணும். இம்மீடியட் ரைட் எடுத்தோம் அப்படின்னா லாலா குட்டி ரோடுன்னு அங்கே போர்டு போட்டிருக்கு. கார் போக முடியாது, ஆட்டோவில் போகலாம், டூ வீலரில் போகலாம். சென்னை பார்க் ஸ்டேஷன்லேருந்து ரோடு கிராஸ் பண்ணி எனக்கு கோயிலுக்கு ரீச் ஆகிறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகலை. நடந்து போகக்கூடிய தூரத்தில் தான் கோயில் இருக்குது. ஸோ இதன் வழியாக வந்தோம் அப்படின்னா ரைட் சைடில் திரும்பணும். தொப்பை பிள்ளை தெருன்னு வரும். இம்மீடியட் ரைட்லேயே போர்டு போட்டிருக்கு. லெஃப்ட் சைடில் கூட ஒரு அம்மன் கோயில் சின்னதாக இருக்கும். ஸோ இந்த லாலாக்குட்டி தெருவில் வந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரைட்டு தொப்பை பிள்ளை தெரு, அது ஒரு முட்டு சந்து மாதிரி இருக்கும். அகெயின் ஒரு யூட்டர்ன் எடுத்த மாதிரி ரைட் எடுத்திங்கன்னா எண்டில் இப்போ நீங்கள் பார்க்குற பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் கோயில் வந்துடும். ரோடு கொஞ்சம் குறுகலாக தான் இருக்கும். இதுக்குள்ளே இவ்வளோ அழகான கோயில் இருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கிற ஒரு பெருமாள் கோயில். ஸ்ரீ ராமானுஜர் இந்த கோயிலுக்கு வந்து கைங்கரியம் செய்திருக்கார் அப்படின்னா எவ்வளோ விசேஷமான கோயிலாக இருக்கும் இந்த கோயில். இப்போ லாஸ்ட்டு சாட்டர்டே தான் போனோம். நாங்கள் 5 மணிக்கு ரீச் ஆகிட்டோம் சாயந்தரம். கோயிலில் பட்டர் இல்லை. ஸோ பிரகாரம் சுற்றி வரலான்னு பார்க்குறப்போ மூலவர் பெருமாளுக்கு எதிர்த்தாப்புல ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. பிரகாரம் சுற்றுறப்போ சக்கரத்தாழ்வார், அவருக்கு பின்னாடி நரசிம்மர். கோபுரம் ரொம்ப அழகாக பெயிண்டிங் ஒர்க் செய்திருக்கிறாங்க. தச அவதாரங்களும் ஸ்ரீ ராமானுஜரோட ஆழ்வார்கள் ரொம்ப அழகாக இருக்குது. கம்ப்ளீட்டாக ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போகிறோம் அப்படின்னா கோயில் இன்னும் நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட அழகாக இருக்கும். சக்கரத்தாழ்வார் சன்னதி முடிஞ்சதுக்கப்புறம் அலர்மேல் மங்கை தாயார் தனிச்சன்னதியில் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த சைட் கார்னரில் இப்போ நீங்கள் பார்க்குற இடத்துல ஆண்டாள் நாச்சியார் நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறாங்க. ஃபுல் அந்த கோபுரத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பெயிண்டிங்குன்ட்டு ஒரு கோர்ஸ் படிப்பாங்கல்ல, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் செய்தது அப்படின்னாங்க. பெயிண்டர் செய்யல, அந்த கோர்ஸ் படித்து வந்து செய்தாங்க அப்படின்னாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பெயிண்டிங் ஒர்க்லாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஆண்டாள் சன்னதி, கோஷாலா இருக்குது. அண்ட் தலை விருட்சம் நெல்லி மரம். நெல்லிக்காயில் இந்த கோயிலில் விளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். தெலுங்குல எழுதியிருக்கிறாங்க அங்கங்கே. மேபி தெலுங்கு பீப்புள் நிறைய பேர் வருவாங்களோ என்னமோ. கார்த்திகை சோமவாரம் ஹெவி க்ரௌடு இருக்குமா அந்த கோயிலில். குறிப்பாக லேடிஸ் வருவாங்க, கல்யாணம் ஆகும் இங்கே வந்து வேண்டிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. துளசி மாடத்துக்கிட்ட கிருஷ்ணர் இருக்கார். நெல்லிக்காய் மரமும் இருக்குது. நாங்கள் போகிற டைமில் கடை இல்லை, இருந்தால் நெல்லிக்காய் விற்கும், நீங்கள் விளக்கு போடலாம் அப்படின்னாங்க. பிரகாரம் சுற்றி வர்றப்போ இப்போ ரைட் சைடில் பார்க்குறது ஸ்ரீ ராமானுஜர் சன்னதி. குட்டி மண்டபம் ஒன்று இருக்குது, கல்யாணோற்சவம் மாதிரி சேவா நடக்கிறதுக்கு. அதை முடிச்சுட்டு வந்தால் கோயில் நீங்கள் பார்க்குற அளவுக்கு இருக்கும்.
நேயர்களே சரணம். சென்னை, நம்ம சென்னையில் மறைந்திருக்கும் மாணிக்கம் சென்ட்ரல் ரிப்பல் பில்டிங் பக்கத்தில் பெரிய மேடு என்கிற பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் மிக பழமையான ஆயிரங்காலத்து பழமை வாழ்ந்தது. இந்த கோவில் சிறப்பு நெல்லி மரம், நெல்லிக்காய், நெல்லிக்கனி விளக்கேற்றுவது, அது ஸ்தல மரம். அதுதான் இந்த திருக்கோவில் விசேஷமானது. இந்த திருக்கோவில் 12 வருடத்துக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அதற்குண்டான வேலைகள்லாம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. வரும் ஆகஸ்ட்டு 28ஆம் தேதி அன்று குடமுழக்கு கும்பாபிஷேகம் மகா சம்பிரோஷணம் நடைபெறுகிறது. ராமானுஜர் இந்த திருக்கோவிலுக்கு வந்து ஆராதனம் செய்து இங்கே தங்கி சென்றதால் ராமானுஜர் திருக்கோவில், அதாவது உடையவர் திருக்கோவில் என்ற பெயர் பெற்றது. மிக பழமையானது. திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி பெருமாள் இந்த கோவிலுக்கு ஒரு அபிமானம் உள்ளவர். அதற்கு அடையாளமாக இத்திருக்கோவிலில் தூணில் அவர் ஒரு சிற்பம் அமைந்திருக்கிறது. அதை பார்த்தவுடனே இந்த கோவிலுக்கும் அந்த கோவிலுக்கும் ஒரு ஏதோ ஒரு சம்பந்தப்பட்டிருக்கிறது.
தொடர்பு
மிக பழமையான இந்த கோவில் திருக்கோவிலில் வரும் 26ஆம் தேதி அங்குரார்ப்பணமாகவும் 27ஆம் தேதி முதல் காலம் யாக பூதம், பிறகு 26ஆம் தேதி மாலை 5 மணிக்கு பகவத் பிரார்த்தனை, அனுச்சனம், அங்குரார்ப்பணம். அன்று முதல் கால ஹோமம் நடைபெறுகிறது. 7 மணிக்கு ரக்ஷாபந்தனம், கும்பஸ்தாபனம், இரண்டாம் கால ஹோமம் நடைபெறுகிறது. 27 அன்று மாலை 4 மணிக்கு கர்மாங்க சபடம், திருமஞ்சனம். 6 மணிக்கு சயனாதிவாசம், மூன்றாம் கால ஹோமம். 6:30க்கு மறுநாள் 28ஆம் தேதி காலை 6:30க்கு விஸ்வரூபம், கோபூஜை, நான்காம் கால ஹோமம், பிராயஸ்த ஹோமம். 8:45 மகா பூர்ணாகுதி. காலை 8-9 மணி யாத்ராதானம், கிரகப்பிரீத்தி, கும்பங்கள், ஸ்ரீ பெருமாள் புறப்பாடு, விமானங்கள், மூர்த்திகளுக்கு மகா சம்பிரோஷணம் மிக விமரிசையாக நடைபெறுகிறது. 11 மணிக்கு மேல் வேத சாற்றுமுறை, திவ்ய பிரபந்த சாற்றுமுறை, தீர்த்த பிரசாத விநியோகம். அன்று இரவு 7 மணிக்கு பெருமாள் சேஷவாகனத்தில் வீதி புறப்பாடு நடைபெறுகிறது. வணக்கம்.
ஸ்ரீ ராமானுஜர் ஒரு கோயிலுக்கு போய் தங்கி கைங்கரியம் செய்திருக்கார் அப்படின்னாலே அந்த கோயில் விசேஷமான கோயிலாக தான் இருக்கும். இங்கே இருக்கிற கிணத்துல தண்ணி இறைச்சி குளித்து பெருமாளுக்கும் கைங்கரியம் செய்திருக்கார் அப்படின்னு அங்கே பட்டர் சொன்னாங்க. ஆக்சுவலாக நாங்கள் ஸ்ரீ ராமானுஜர் போன கோயிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு இது, அது மாதிரி தேடிட்டு போகும்போது தான் இந்த கோயில் எனக்கு தெரிய வந்தது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒரு அக்கா தான் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்ரீ ராமானுஜர் தங்கின கோயில் சென்னையிலேயே இருக்குது, போயிட்டு வா அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த கிணறுல தண்ணி இறைச்சி குளித்ததா இங்கே இருக்கிற பட்டர் சொன்னாங்க. ஆகஸ்ட் 28ஆம் தேதி சம்பிரோக்ஷணம், அதற்குண்டான ஒர்க் போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. பெருமாள் கிட்ட போய் சேவிக்கலாம். கோதண்டராமர் இருக்கார், சீதா லக்ஷ்மணரோட ரைட் சைடில் உடையவர் சன்னதி. ரொம்ப அழகாக இருக்கார் ஸ்ரீ ராமானுஜர். ஸ்ரீ ராமானுஜரோட உற்சவ விக்கிரகம் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்ரீ பெரும்புதூரில் உற்சவ விக்கிரகத்தில் எப்படி பேக் சைடில் ஒரு பாம்பு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இங்கே இருக்கிற உற்சவ மூர்த்திக்கும் இருக்குது. ஸ்ரீ ராமானுஜர் ரொம்ப அழகாக இருக்கார். தனிச்சன்னதியில் இருக்கார். மூலவரும் உற்சவருமா.
மூலவர் பெருமாளுக்கு எதிர்த்தாப்புல கருடாழ்வார் இருக்கார். மூலவர் தனியாக இருக்கார். திருப்பதி பெருமாளை பார்த்த ஞாபகம் வந்துடும். அவர் கிட்ட போய் நம்ம சேவிக்கிறப்போ கிட்ட போய் நின்று சேவிக்கலாம். ஆழ்வார்கள்லாம் இருக்காங்க உள்ள. ராமர் சன்னதி இருக்குது, ரைட் சைடில் உடையவர் சன்னதி இருக்குது. திருப்பதி பெருமாள் நம்ம தூரத்துலேருந்து சேவிக்கிறப்போ ரொம்ப பெருசாக தெரிவார். இவர் கிட்ட போய் பார்க்குறப்போ ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குமே தவிர அப்படியே திருப்பதி பெருமாளை பார்த்த மாதிரியே இருக்கும். மார்பில் தாயார் இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கார் பெருமாள் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி. மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில். அண்ட் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, ஒரு தூணில் பார்த்தசாரதி பெருமாள் இருக்கார். ஸோ அங்கே அந்த சுவாமி இருக்கிறதுனால அந்த கோயிலுக்கும் இந்த கோயிலும் கூட ஏதோ சம்மந்தம் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தசாரதி பெருமாளும் ரொம்ப அழகாக இருக்கார் தூணில். நாங்கள் ஈவினிங் டைம் போனோம். 5 o'clock கோயில் திறந்துருமா. 5:30 மணி போல் பட்டர் வந்தாங்க. 7 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்னாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தெரு கொஞ்சம் குறுகலாக தான் இருக்கும். 2 வீலர் இல்லை ஆட்டோவில் போகலாம். பட் ரொம்ப விசேஷமான கோயில் சென்னை பெரியமேட்டில் இருக்கிற பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி கோயில். ஆகஸ்ட் 28ஆம் தேதி சம்பிரோக்ஷணம் இருக்குது. அன்னைக்கு இல்லை அடுத்த ஒரு 48 நாளுக்குள்ளார போனாலும் விசேஷம், அவசியம் போயிட்டு வாங்க. திருமலாவில் திருப்பதி பெருமாளை சேவிச்சுட்டு பிரகாரம் சுற்றி வர்றப்போ பாஷ்யக்காரர் சன்னதி இருக்கும், ஸ்ரீ ராமானுஜரோட சன்னதி. அது கிட்ட ஒரு சின்னதாக ஸ்ரீ ராமானுஜரை பார்த்தோம் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணாங்க. அந்த நினப்பிலே இருக்கிறப்போ ஸ்ரீ ராமானுஜர் கனவுல வந்தார். ஒரு குட்டி மலை மேலே ப்ரீச் பண்ணிகிட்ருக்கார் அவரோட டிசிபிள்ஸுக்கு. கிட்ட போய் அவரை ஃபேஸ் பார்க்கலான்னு போகிறப்போ யாரோ கத்துறாங்க, கிட்ட போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவர் வந்து பிரசங்கம் செய்துட்ருக்கார் அப்படின்ட்டு. எனக்கு இன்னமும் அப்படியே கண்ணில் இருக்குது. இந்த விஷயத்தை நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒரு அக்கா கிட்ட ஷேர் பண்ணேன். நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவாங்க அவங்க கோயில்கள் பற்றி. அவங்க தான் சொன்னாங்க, பெரியமேட்டில் இருக்குது, ஸ்ரீ ராமானுஜர் அங்கே வந்து தங்கி கைங்கரியம் செய்திருக்கார், போயிட்டு வா அப்படின்ட்டு. அவங்க சொல்லி தான் வந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது வந்ததுக்கு. ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸாக இருந்தது, இவ்வளோ பழமையான கோயில் அங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பெருமாளும் ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. நீங்களும் இதே ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் போனாலும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னை பார்க் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. SSB life style, SSB YouTube channel Tirupati அப்டேட்ஸை first time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் தினமும் ஷேர் பண்ணுறேன். அப்பப்போ நம்ம ஊர்லேயும் மற்ற மாநிலங்களையும் இருக்கக்கூடிய கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவசியம் எல்லாரும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அலங்காரத்தில் பெருமாளை பார்த்தா அப்படியே திருப்பதி பெருமாள் போலவே இருப்பார். பட் நான் போகிறப்போ ஸ்பெஷல் அலங்காரம் இல்லை, தினசரி அலங்காரம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி பெருமாள் கிட்ட போய் சேவித்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சன்னதிகள்லாம் பார்த்தாலே எவ்வளோ பழமை வாய்ந்த கோயில் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துடும். நீங்களும் அதே தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் தெரிய வரட்டும். கார்த்திகை சோமவாரம் ரொம்ப விசேஷமாக இந்த கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறது. Thank you.